நைட்டு 2 மணிக்கு சாராயம் குடிச்சதுனால வயிறு வலிக்குது, கழுத்து குடல் பெரட்டுது, தலையை பெரட்டுது, என்ன சொல்கிறேன்னு தெரியல, கண்ணு கேட்கல காது கேட்கலன்னு சொன்னிச்சு.
சாமி, ஏ சாமி,
கொஞ்ச நேரம் கழிச்சு ஹாஸ்பிட்டல் உடனே செத்துட்டேன்னு சொன்னாங்க. சாராயம் குடிச்சதான் புருஷன் செத்து, மற்றபடி எதுவுமே இல்லை, சாராயம் குடிச்சுதான்.
ஏ சாமி,
24 மணி நேரமும் சாராயம், அதில் என்ன கலந்தாங்களோ என்ன பண்ணாங்களோ தெரியல.
அப்பா, அப்பா,
என் புருஷனுக்கு வேறு எந்த இதுவுமே கிடையாது. 2 மணிக்குலேருந்து வயிற்று பெரட்டுது, கொலையை பெரட்டுது, கண்ணு வலிக்குது, கண்ணே எனக்கு தெரியல, காதே எனக்கு கேட்கல அப்படின்னு தான் சொல்லிச்சு.
ஆ, அப்பா, ஆ, சாமி, ஏ சாமி, பெத்த ஐயா, அப்பா,
கடைசியில் பார்த்தா நாங்கள் நல்லா தான் இருக்குதுன்னு நினச்சோம். அது சஞ்சீவி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோடனே அவர் எப்போ இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க.
அப்பா, ஏசப்பா,
என் புருஷனுக்கு சாராயம் குடிச்சு என்ன மாதிரி யாருக்குமே இது மாதிரி ஆகக்கூடாது, எந்த பொண்ணும் பாதிக்கப்படக்கூடாது, இதுவே என்னோட கடைசியாக இருக்கட்டும், எந்த பிள்ளைகளும் இது மாதிரி அனாதை ஆகக்கூடாது, அப்பா இல்லாத பிள்ளைங்களும் ஆகக்கூடாது.
ஆ, அப்பா, அப்பா, அப்பா,
நாத்தனா பையனும் சாராயம் குடிச்சு தான் அவனும் இறந்துட்டான். அரியா பிள்ளைங்க அதுங்க 2 குழந்தைங்க இருக்குதுவே, ஐயோ அது 2 பேரும் இங்கே இவங்க.
அப்பா.